ஏண்டாடி அத்தி பஸ் காரு இதுல வந்தவன்லாம் பின்னாடி நிக்கிறான் நீ இத்தனோண்டு ஜீப்ல வந்துட்டு என்னை ஓவர்டேக் பண்ணி போகலான்னு பாக்குற போயிருவியா நீ இந்த இடத்த விட்டு எப்படி நடந்து போன நானும் பாக்குறேன்டா அப்படியே ஒரு ஏத்தி ஏத்தினேன் ஜீப் அப்புளமா போயிரும்டா டெய் நல்லா தெரிஞ்சுக்க நீ நான் நீ ஏத்தினமா உனக்குதான்டா என் பாவ என்னன்னு தெரிஞ்சு என் குறுக்கு வந்தான் உனக்கு எவ்வளவு இருக்கும் வண்டி என்ன ஆட்டி பாக்குறா நீ தான் சரியான ஆம்பளை போறா இப்ப வண்டி எடுத்துட்டு போ பயமா இருக்குல்ல இந்த பயம் முன்னாடியே இருக்கணும்டா பின்னாடி திரும்பி பாரு வண்டி என்னோட சிக்னலுக்கா வெயிட்டிங்க அவங்களோட திரும்பி இருந்தா பிரச்சனை இல்ல என்ன தாண்டி போனோம்னு நினைச்சேன்னா என் பவருக்கு என்னடா மறுவாதி சரிடா எல்லாத்தையும் முந்தி சீக்கிரமா போன வந்துட்டேன் வந்தவன் ஒரு தாரு வாழைப்பழத்தோட ஒரு கூட வேணாம்டா ஒரு சீப்பு பழமா வச்சிருக்கியா இப்படி கொண்டு வரமா நடிச்சுட்டு உனக்கு நான் ஹாய் ஹலோ சொல்லி வாட் ப்ரோ ப்ரோ திஸ் இஸ் வெரி ராங் வச்சிருக்கியாச்சு உங்ககிட்ட பேசி பேசி எனக்கு ஒண்ணுக்கு வந்து மிச்சம் நான் ஒண்ணுக்கு இருக்கிற ஜாப்ல நீ எங்கடா வண்டியை மெல்ல டேய் சொன்னா கேள்வி என் கோவத்து காலாகாத இன்னும் பேச்சு வார்த்தை முடியல சொல்ல சொல்ல போய்கிட்டே இருக்கியா போடி போ நான் குறுக்கால பூந்து அடுத்து செக் போஸ்ட்ல வந்து உன்னை மறைச்சு நீ கக்கா போற வரைக்கும் உன்னை கதற வைக்கல நான் எங்க அப்பா கும்பனுக்கு எங்க ஆத்தா கும்பிக்க நம்ம டவுன்லோட்